சாமிங்க, நான் சூலூர் கண்ணம்பாளையத்தில் பாரதி பசியார உணவு அறக்கட்டளைங்கிற அமைப்பை கிட்டத்தட்ட கொரோனா தொற்றுக்கு அப்புறம் ஆரம்பித்து ஒரு எட்டு பேர் பதிமூணு பேர் அப்படின்னு யாரும் ஆதரவற்ற விதவைகள் ரோட்டில் இருக்கிறவங்க கண்ணம்பாளையத்திலேருந்து ஆரம்பித்தா ஒரு எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் ஏழைகளுக்கு ஆதரவற்றவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து நாலு ஆண்டுகளாக இதைய செஞ்சிட்ருக்கிறேன்.
ஒரே ந ஒரே நபர்களுக்கா?
ஆமாம், ஒரே நபர்கள். அவங்க வந்து ஆதாரம் வாங்கி வெரிஃபிகேஷன் பண்ணி அவங்களுக்கு வந்து வாரிசு இல்லை அப்படிங்கிற போது அவங்களுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற அவங்க அண்ணன் வீட்லேயோ அவங்க அக்கா வீட்லேயோ இல்லைன்னா மரத்தடி இல்லை கோயிலில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்ருக்கிறேன்.
முழுக்க முழுக்க மதியம் மதியம் மட்டும்தாங்க சார்?
முழுக்க முழுக்க காலை காலை உணவு முழுக்க முழுக்க கொடுத்துட்றோம்.
காலை உணவு. ம், சரி சரி.
அப்புறம் எங்களுக்கு வந்து பிறந்த நாள், நினைவு நாள், உங்கள் தொழிலினுடைய விழாக்களுக்கு வர்ற அந்த உணவுகளை அவங்க எங்களை தொடர்பு கொண்டு கொடுத்தாலுமே அவங்க சார்பிலையும் கொண்டு போய் கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து இதை வந்து நாலு ஆண்டுகள் முடிந்து ஐந்தாம் ஆண்டுக்கு இந்த பாரதி பசியார் உணவு அறக்கட்டளை வந்து அடி எடுத்து வச்சுருக்குது. இது வந்து தொடர்ந்து முதல்ல வந்துங்க
உங்கள் சொந்த செலவு தான் பண்ணிகிட்ருக்கீங்களா? இது முழுக்க உங்கள் சொந்த செலவு தான்.
ஆமாம், முதல்ல வந்து அதே ஒரு ரெண்டு ஆண்டுகள் வந்து என்னுடைய சொந்த செலவில் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய செயல்பாடுகளை பார்த்து என்னோட நல்ல உள்ளம் படைத்த நண்பர்கள் எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ மீதமாகிற உணவுகளில் கோயில் திருவிழாக்கள், வீடுகளில் எங்கே மீதமாகிற உணவாக இருந்தாலும் ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவில் எந்த இடத்துலையா இருந்தாலும் போய் நான் ஒரு ஆம்னி வேன் அதுக்குன்னு வாங்கி அந்த மீதமாகிற உணவுகளை எடுத்துகிட்டு வந்து டெய்லியும் ஆதரவற்றவங்க, சாதாரண ஏழை மக்கள் வசிக்கிற பகுதிக்கு டெய்லியும் கொடுத்துட்ருக்குறோம்.
அது எப்படி இப்போ மதிய உணவு மீதமாச்சுன்னா மதியம் ச உணவு கொடுத்துருவீங்க.
அது ஆமாம், காலை உணவாக இருந்ததுன்னா பதினோரு மணிக்குள்ளேயுமே, மதிய உணவாக இருந்தால் நாலு மணிக்குள்ளேயும் எடுத்து விநியோகம் பண்ணிடுறோங்க. அது வந்து தொடர்ந்து இந்த சேவை வந்து செஞ்சிட்டு இருக்குது. முகூர்த்த நாள், சுப நிகழ்ச்சிகள் நாளில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து ட்ரிப்பு எல்லாம் அடிக்க வேண்டிய ஓட்ட வேண்டிய சூழல் எங்களுக்கு வந்துடுது. மக்கள் வந்து நல்ல உள்ளங்கள் தர்றதை, ஆதரவு தர்றதுனால இதை தொடர்ந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம்.
இப்போ அந்த மீதமான உணவு விழா காலத்தில் மீதமான உணவு இப்போ நாலு ட்ரிப்பில் அடிக்கிறீங்க. அப்போ ரெகுலராக கொடுக்குற அளவுக்கு நீங்கள் காலையில் இப்போ இந்த உணவுலாம் யாருக்கு கொடுப்பீங்க சார்?
அது ரெகுலராக தொடர்ந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். எதுங்க மீதமான உணவு?
இந்த மீதமான உணவுகள் அதிகமாக இருக்குங்க.
அதான் சாதாரண அடித்தட்டு மக்கள் வசிக்கிற பகுதி, வ உ சி, திருவிக்கா, சருமத காலனின்னு இப்படி கண்ணம்பாளையத்தை சுற்றி சின்ன சின்ன பகுதிகள், சாதாரண ஏழை எளிய மக்கள் அன்றாட கூலிகள் வசிக்கிற பகுதியில் கொண்டு போய் அந்த கூலி தொழிலாளர் மக்களுக்கு கொடுத்துருவோங்க.
சரிங்க சார். இப்போது இது வந்து ஸோ உதவிகள் மூலம் இப்போ இது பண்ணிகிட்ருக்கீங்க.
பண்ணிகிட்டு இருக்கிறோம். நல்ல உள்ளம் படைத்தவங்க.
இருந்தாலும் முப்பத்தைந்து பேருங்கிறது ஒரு காலை உணவு ஒரு ஒரு தொகை தான்.
ஆமாங்க,
இது வந்து உங்களுக்கு மற்றவங்களுக்கு செய்கிற உதவியோடு இது உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அது உங்கள் ப அதாவது எப்படி சொல்கிறதுங்க சார், அது உங்களுக்கு வந்து செலவழிப்பதற்கும் அதை கொண்டு சேர்த்ததற்கு சிரமமாக இருக்கா இல்லை?
நடந்துட்டு இருக்குதுங்க. ஆமாம், இல்லை அது தொடர்ந்து இருக்கத்தான் செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னாலேயே பல நிகழ்ச்சிகளுக்கு காலையில் சொந்த நிகழ்ச்சிகளுக்கும் கூட என்னால் காலையில் எந்த நிகழ்ச்சிகளுக்குமே செல்ல முடியாது. என்னோடய பணி வந்து காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்தா பத்து மணி வரைக்கும் அதை முடிச்சுட்டு தான் சொந்த நிகழ்வுகளாக இருந்தாலுமே நான் செல்ல வேண்டிய பணியில் தான் இருக்கிறேன். ஒரு நிர்வாகம்னு இருந்தாலும் கூட ஒரு எண்பது பர்சன்டேஜ் வேலைகளை நம்மளே செய்கிறதுனால தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க தான் செஞ்சாகணும் அப்படிங்கிற பொறுப்பு இருக்கிறதுனால அதை தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கிறோங்க.
இப்போ இந்த இது உணவு ஆற்றுறதோட பசி ஆற்றுறதோட வேறு ஏதாவது கல்வி பணி இந்த மாதிரி மருத்துவ பணி?
வேறு என்னங்கன்னா இப்போ அதே மாதிரி தான் இந்த ரோட்டோரத்தில் இருக்கிற அந்த மக்களுக்கு வந்துங்க நம்ம மூணு மாதத்துக்கு ஒருக்கா துணி தர்றோம். அவங்க வந்து ஒன் யூஸ் தான் ட்ரெஸ்ஸு வந்து தந்துடுறோம். அப்புறம் பார்பர் கூப்பிட்டு போய் கட்டிங் பண்ணி நம்ம ஆம்னி வண்டிலே கூப்பிட்டு வந்து அவன் லேடிஸுகளாக இருந்ததுன்னா மொட்டை அடிச்சு விட்டுறோம்.
சரி.
ஆளுகளாக இருந்ததுன்னா அவங்களுக்கு கட்டிங் பண்ணி கொண்டு போய் அந்த இடத்துலையும் கொண்டு போய் அவங்களை உட்கார வச்சு போட்டு வந்துடுறோம்.
ஓ, அவங்களுக்கு வந்து அந்த
ஆமாம், அவங்களுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணணுன்னாலும் அவங்களையும் கூப்பிட்டு போய் மருத்துவமனையில் கூட இருந்து அது ஒரு அஞ்சாறு பேர்த்துக்கு இதோட பண்ணியாச்சுங்க.
ஓ
அவங்க இறந்தாலுமே அவங்களுடைய ஈமச்சடங்கை நாங்களே செஞ்சிட்றோம்.
சரி சரி சரி. இப்போ வந்து நன்கொடைகள் ஏதாவது பெறுறீங்களா சார்?
ஆ நன்கொடைகள் அதான் இதுக்கு எங்களுக்கு வந்து மாத சந்தா ஐநூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் தர்றவங்க இருக்கிறாங்க.
அதுக்கு வரவேற்பு இருக்குங்களா சார்?
ஒரு பத்து பேர் தர்றாங்க, பத்து பதினஞ்சு பேர் தொடர்ந்து தந்துட்டு இருக்கிறாங்க.
பத்து பேர் வராங்க. இருந்தும் இருந்தாலும் வந்து அதிகமாக கொடுத்தா தான் நீங்கள் அதிகம் செய்ய.
ஆமாம், இன்னும் வந்து நிறையா கொடுக்கோணும். எங்களோட எதிர்கால திட்டம் வந்து கண்ணம்பாளையம் பேரூராட்சியில் எஸ்எஃப் நம்பர் இரநூத்தி நாற்பத்தொன்றில் ஒரு இடம், பத்து சென்ட் இடம் வாங்கி ஆதரவற்றவர்களுக்கு ஒரு இல்லம் கட்டலாம்ட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி லட்சம் ரூபாயில் அந்த இடத்தினோட மதிப்பு வந்தாலுமே அதை வாங்கி ஒரு இல்லம் கட்டலாங்கிற முடிவில் இருக்கிறோம்.
ம். சரி சரி சரி.
அதுக்கும் பொதுமக்கள் ஒத்துழைப்பு தரணுங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக வச்சுக்கிறேன்.
அதில் வந்து அதுக்கான முயற்சி நடந்துகிட்ருக்குங்களா?
அதுக்கான முயற்சிகள் நடந்து பத்திரமெல்லாம் கூட பண்ணியாச்சுங்க.
ஓ, இடம் வாங்கிட்டீங்க.
இடமெல்லாம் வாங்கிட்டோம், பத்திரமெல்லாம் கூட பண்ணியாச்சு.
கட்டடம் கட்டணும்.
இன்னும் ஒரு சிறு தூ தொகை மட்டும் அவங்களுக்கு தர வேண்டி இருக்குது இடத்துக்காரருக்கு.
சரி.
இன்றைக்கி வரைக்கும் எல்லாம் செட்டில் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சமான தொகை, சிறு தொகை தான் தரோன்னு. தொடர்ந்து இது ஒரு ஆறு மாத காலமாக இந்த பணி முடிஞ்சு பத்திரமெல்லாம் ப அறக்கட்டளை பேரில், பாரதி பசியார் உணவு அறக்கட்டளைங்கிற பேரில் பத்திரமெல்லாம் செய்யப்பட்டுருக்குதுங்க.
பாரதி பசியார் உணவு கட்டளையின் சார்பாக பசியாற்றுவதோடு ப பசி ஆற்றுவ ஆற்றுபவர்களுக்கினுடைய சில பல விஷயங்கள் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கீங்க.
சரி.
இந்த இதை கட்டடம் கட்டி அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக.
ஆதரவற்றவங்களை தங்கி வச்சு, அதே மாதிரி யாசகர்கள் வியாபாரம், சின்ன வியாபாரம், இந்த கீரை, பலூனு, கோழி குஞ்சு இப்படியெல்லாம் வியாபாரமாக பண்ணிட்டு வர்றவங்களுக்கு வந்து அவங்க ஏதாவது சுற்றிட்டு வந்தாலும் கூட இந்த ஊரில் போய் ஒரு மையப்பகுதியில் கேட்டாங்கன்னா இப்படி போங்க ஜீவா நகர், அங்கே அவர் சாப்பாடு கொடுப்பாரும்பாங்க. அந்த மக்கள் வருவாங்க. அவங்களுக்குமே நாங்கள் ஒரு நாலு மணி வரைக்கும் ஏதோ பேக்கெட் சாப்பாட்டை வச்சு கொடுத்துட்ருப்போம். அவங்க தங்கறக்காக யாசகர் விடுதியும் கூட அதில் ஒன்று சேர்ந்து கட்டலாங்கிற முடிவையும் பண்ணிக்கிறோம்.
உண்மையிலே உள உளப்பூர்வமான உங்கள் நோக்கம் நாங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள்.
நன்றிங்க, நன்றிங்க.